முஸ்லிம்கள் யாரும் புத்தாண்டு கொண்டாடக்கூடாது, அது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. மக்கள் புத்தாண்டு கொண்டாடுறோம் அப்படின்ற பெயர்ல போதை தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கொண்டு வாகனங்களை வேகமாக ஓட்டி பல விபத்துகளும் பல அனாச்சாரங்களும் நடக்கக்கூடிய காட்சிகள் தான் புத்தாண்டு போன்ற நிகழ்வுகளில் நம்ம பார்க்க முடிகின்றது. அப்போ போதை தரக்கூடிய பொருள் ஆதரிக்காத இந்த மார்க்கம் எப்படி இந்த புத்தாண்டு என்கின்ற விழாவிலே இந்த கலாச்சாரம் இருக்கக்கூடிய இந்த விழாவை எப்படி ஏற்றுக்கும்? இஸ்லாம் என்பது மது போதை தரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் ஆதரிப்பது கிடையாது, விபச்சாரத்தை ஆதரிப்பது கிடையாது. அன்புக்குரிய ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, தினந்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு செய்திகளை உங்கள் மத்தியிலே நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், உலகத்தில் இன்றைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்தியாவிலே பாசிச அரசாங்கம் வந்த பிறகு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்தியாவிலே ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்கட்சியே இல்லாத ஒரு நாடாக தான் மட்டும் ஆள வேண்டும் என்கின்ற பல்வேறு விதமான சட்டங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற சட்டங்கள், மக்களை நசுக்கக்கூடிய அவருடைய பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய அளவுக்கு அதிகமான GST என்கின்ற சட்டங்கள், இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கேட்க வேண்டிய கேள்விகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதன் மீது கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு எதிர்கட்சி யாருமே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதிலே கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு மற்ற மற்ற விஷயங்களிலே அதிக அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சியின் போல இன்னும் சில கட்சி தலைவர்கள் ஒரு செயலுக்கு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உலமா சபையுடைய தலைவர் சகோதரர் ஷகாபுத்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு உலமா, அவரிடத்துல ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்படி இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நேரத்தில் புத்தாண்டு சம்பந்தமான கேள்வி கேட்குறாங்க. இந்த புத்தாண்டுடைய கொண்டாட்டம் இருக்கே, இந்த கொண்டாட்டத்தை இஸ்லாம் என்ன பார்வை பார்க்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் அவர் ரொம்ப அழகா ஷரியத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தை சொல்றார். அவர் தன்னுடைய கருத்து கூட சொல்லலை, என்ன இஸ்லாம் சொல்லுகின்றதோ, ஷரியத்துடைய சட்டம் என்ன சொல்கின்றதோ அந்த சட்டங்களை கொண்டு புத்தாண்டுடைய பார்வை என்னவென்று சொல்லி ஒரு ஷகாபுதீன் என்று சொல்லக்கூடிய அவர் சொல்கிறார். முஸ்லிம்கள் யாரும் புத்தாண்டு கொண்டாடக்கூடாது, அது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. புத்தாண்டு விழா என்பது கிறிஸ்தவர்கள் அவருடைய பண்டிகை, அவர்கள் கொண்டாடக்கூடிய விழாக்கள். ஆனால் முஸ்லிம்கள் இதில் கலந்து கொள்ளக்கூடாது, இது கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தின் அடிப்படையில் அவர் இந்த ஃபத்வாவை தராரு. இந்த ஃபத்வாவை அவர் கொடுத்த உடனே காங்கிரஸ், சமாஜ்வாதி, இன்னும் சில அந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இவர் எப்படி இந்த fathwa கொடுக்கலாம், இந்த மாதிரி ஃபத்வாலாம் கொடுக்கக்கூடாது, இவர் வந்து பிரபலமாகணும், இவர் பேசக்கூடிய ஒன்று எல்லாமே செய்தித்தாள்களில் வரணும் அப்படின்றதுக்காக இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் மாதிரி பதிவு பண்ணி நாம் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் என்ன கேட்குறோம்னு சொன்னால், நீங்கள் கண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அவர் தன்னுடைய சொந்த கருத்து சொன்னாரா, அல்லது இந்த புத்தாண்டு விழாவை கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடாது, முஸ்லிம்களை தவிர மற்ற மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே இது கொண்டாடக்கூடாது அப்படி ஒரு ஃபத்வாவை கொடுத்தாரா? அப்படி எதுவுமே சொல்லலை. அவர்கிட்ட கேட்கப்படுகின்றது, இஸ்லாம் இந்த புத்தாண்டு இந்த கொண்டாட்டத்தை எந்த பார்வையில் பார்க்குது, இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும் பொழுது ஷரியத்தில் இருக்கக்கூடியதானே சொல்றாரு. இஸ்லாமிய அடிப்படை எல்லாருக்குமே தெரியும், உலகத்தில் உள்ள எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். என்ன, இஸ்லாம் என்பது மது போதை தரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் ஆதரிப்பது கிடையாது, விபச்சாரத்தை ஆதரிப்பது கிடையாது. அப்ப இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியான நிகழ்வுகளில் அதிகமாக நடக்கக்கூடிய காட்சிகள், செயல்கள் என்னவென்று சொன்னால், மக்கள் புத்தாண்டு கொண்டாடுறோம் அப்படின்ற பெயரில் போதை தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கொண்டு வாகனங்களை வேகமாக ஓட்டி பல விபத்துகளும் பல அனாச்சாரங்களும் நடக்கக்கூடிய காட்சிகள் தான் இந்த புத்தாண்டு போன்ற நிகழ்வுகளில் நம்ம பார்க்க முடிகின்றது. அப்போ போதை தரக்கூடிய பொருள் ஆதரிக்காத இந்த மார்க்கம் எப்படி இந்த புத்தாண்டு என்கின்ற விழாவிலே இந்த கலாச்சாரம் இருக்கக்கூடிய இந்த விழாவை எப்படி ஏற்றுக்கும்? அதைத்தான் அவர் சொல்றாரு, இது இஸ்லாமியர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் விபச்சாரம், இஸ்லாத்தை பொறுத்தவரை அந்நிய பெண்ணாக இருந்தாலும் அந்த அந்நிய பெண்ணை ஒரு கெட்ட பார்வையில் பார்க்கக்கூடாது என்று சொல்லி இஸ்லாம் தடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கோப்பு வச்சிருக்கு இஸ்லாம். பெண்களை கண்ணியமாக பார்க்கணும், அந்நிய பெண்ணிடத்துல போய் நீ சிரித்து சிரித்து பேசக்கூடாது, அந்நிய பெண்ணிடத்துல நீ கொஞ்சம் விளையாடக்கூடாது, அந்நிய பெண்ணை போய் பக்கத்தில் தொடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அழகான கட்டமைப்பை இஸ்லாம் என்ன செய்து நமக்கு பாடமாக கற்றுத்தரக்கூடியதை பார்க்குறோம். அப்போ இதைத்தான் அந்த உலமா அவர்கள் சொல்கிறாங்க. புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய விழாவில் பார்க்குறோம். அது இன்னைக்கு விழாவை கொண்டாட போகிறாங்க, நாளைக்கு வரக்கூடிய செய்தித்தாள்கள்லாம் பார்ப்போம். இப்படி அந்த கிளப்பில் வந்து ஆண்களும் பெண்களும் டான்ஸ் ஆடினாங்க, ஃபுல்லாக போதையில் டான்ஸ் ஆடினாங்க, அவங்க இப்படியெல்லாம் செய்தார்கள் என்ற அந்த காட்சிகள்லாம் பத்திரிகையில் வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதனால் இப்படி போதை பண்ணிக்கிட்டு அந்நிய பெண்களோடு காரில் போனாங்க, பைக்கில் போனாங்க, இத்தனை பேர் விபத்துக்குரியவர் ஆகினாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏராளமான செய்திகள் டிசம்பர் 31ஆம் தேதியுடைய இரவு நடக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் அடுத்த நாள் நம்ம பார்க்கக்கூடியதை செய்திகளில் வழக்கமாக பாச்சு. அதனால தான் காவல்துறை கூட என்ன பண்ணும், இந்த 31 டிசம்பர் இந்த இரவு வருதுன்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பல இடங்களில் செக் போஸ்ட் போட்டு அதுக்கு ஒரு டென்ட் போட்டு அங்கே கூடுதலான போலீஸ் காவல்துறை காவலாளிகளை போட்டு அதிகமான கவனம் செலுத்துவாங்க. விபத்து எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேரிகேட்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, சேஃப்டி ஏற்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த விழா கொண்டாடுறோன்ற பேரில் ஃபுல்லாக அந்த சாராயத்தை ஊற்றிக்கிட்டு போதையை தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்திக்கிட்டு அந்நிய பெண்களோடு கூத்தாடுறது, டான்ஸ் ஆடுறது, இப்படிப்பட்ட காட்சிகள் தான் இந்த புத்தாண்டு விழாவில் நடக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட அனாச்சாரமான செயல்கள் எல்லாம் ஒருபோதும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அதைத்தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஷரியத்துடைய சட்டத்தை அவர் சொல்கிறார். அப்போ அதை சொல்லக்கூடிய அவருக்கு இது போன்ற தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையிலே நீங்கள் கண்டனம் தெரிய வைக்கணும்னு சொன்னால் யாருக்கு தெரியப்படுத்தணும்? யார் ஒருவர் தன் மதத்திற்காக அடுத்த ஒரு மதத்தில் இருக்கக்கூடியவர்களை காயப்படுத்துகிறாரோ, நீ இப்படி தான் செய்யணுன்றது சட்டத்தை அவர் மாற்றி அமைக்கிறாரோ அவர்களை அந்த நீங்கள் கண்டிக்கணும். யோசிச்சு பாருங்க, சில மாதங்களுக்கு முன்னால் யூபி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு yogi ஆதித்யநாத் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாரு. என்ன அந்த இன்டர்வியூல சொல்றாருன்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹோலி பண்டிகை வருது. ஹோலி பண்டிகை என்பது வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய பண்டிகை. அந்த பண்டிகையை நம்ம காலையிலேருந்து ஆரம்பித்து மதியம் வரைக்கும் நம்ம அந்த பண்டிகையை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு சொல்கிறாரு. வெள்ளிக்கிழமை அந்த ஹோலி பண்டிகை வரதுனால ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால முஸ்லீம்கள் மதியம் போய் தொழ போவாங்க. உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், முஸ்லீம்கள் ஒரு நாளைக்கு ஐவேளை கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகை தொழுவாங்க. சிறப்புக்குரிய தொழுகையாக வெள்ளிக்கிழமையுடைய அந்த மதிய தொழுகை வந்து தொழாத மக்களும் அன்றைக்கு தொழுவதற்கு வருவாங்க பள்ளிவாசலை நோக்கி. அந்த தொழுகையை நோக்கி சொல்றாரு. முஸ்லீம்கள் தொழக்கூடிய அந்த தொழுகை என்பது நேரம் குறிப்பிட்டது. அந்த நேரத்தில் தொழுதாதான் அந்த தொழுகை, அந்த நேரத்தை தாண்டி தொழ முடியாது. நேரம் நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை yogi ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஹோலி பண்டிகை வெள்ளிக்கிழமை வருவதனால நாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுனால ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை உடைய அந்த தொழுகையை 1 மணிக்கு தொழக்கூடிய அந்த தொழுகையை 4 மணிக்கு தொழ சொல்லுங்க. ஏன் தொழுதா என்ன பெரிய குற்றமா அது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. பெரிய குற்றமா அப்படி தொழுங்கன்னு சொல்லி சொல்றதுக்கு இவர் யாரு? மார்க்க அடிப்படையில் ஒருத்தர் அவருடைய கடமையை அவர் நிறைவேற்றாரு, அவர் மதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த செயலை அவர் கடைபிடிக்கிறாரு. அதை நீ இப்படி செய்யக்கூடாது, நீ இப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு இவர் யாரு? அதை கண்டிச்சாங்களா? இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மற்ற கட்சி தலைவர்கள்லாம் வந்து கண்டிக்கிறாங்களே, இந்த fathwa வை கொடுத்த அந்த உலமாவை பார்த்து நான் கேட்குறேன், அன்னைக்கு இவர் ஒரு இந்துவாக இருந்துட்டு முஸ்லீம்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை நீங்கள் அந்த நேரத்தை மாற்றி அமைக்கணும், நீங்கள் அந்த நேரத்தில் தொழுறதை விட்டுட்டு 4 மணிக்கு போய் தொழுவுங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பேசக்கூடிய அவரை கண்டித்து இந்த சமாஜ்வாதி கட்சி சில தலைவர்கள், காங்கிரசுடைய சில தலைவர்கள், இன்னும் சில கட்சியுடைய தலைவர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்களா? நீ சொல்றது தவறுன்னு சொல்லி சொன்னாங்களா? அதெல்லாம் சொல்றதுக்கு வாய் வரலை, அதெல்லாம் சொல்றதுக்கு இவங்க முன் வரலை. ஆனால் என்ன, இன்னைக்கு ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. முஸ்லீம்கள் எது செய்தாலும் உடனே கண்டிக்கணும், முஸ்லீம்கள் எது செய்தாலும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கணும் அப்படின்றது ஒரு ட்ரெண்டாக மாறிச்சு. இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் இவர்களுக்கு தான் ஆபத்து. இன்றைக்கு முஸ்லீம்களுடைய ஷரியத்துடைய ஒரு விஷயத்தை எடுத்து அது fathwa வா சொல்லும் பொழுது, மக்களிடத்தில் எடுத்து சொல்லும் பொழுது நீங்கள் தலையிட்டீர்கள் என்று சொன்னால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. யாரு? முஸ்லீம்களை சொல்லலை, முஸ்லீம்களுக்கு தான் உங்களை பற்றி தெரியுமே, முஸ்லீம் அல்லாத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ஏன் போய் அவங்கள நோண்டுறாங்க? இவங்க சும்மா அவங்க பண்டிகை அவங்க பாட்டு கொண்டாடுறாங்க, அவங்களுடைய மக்களுக்கு தானே அறிவுரை சொல்கிறாங்க. மார்க்க அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தன்னுடைய மக்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய அவர்களுக்கு இவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி யாரெல்லாம் இந்த மாதிரியான விஷம செயலை செய்கிறார்களோ அவர்களுக்கு இஸ்லாமியருடைய தொப்புள் குடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், அனைத்து மத மக்களும் கூர்ந்து கவனித்துட்டு இருக்காங்க. இப்படி நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் மூக்கு நுழைத்து இப்படியெல்லாம் நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் இதனுடைய பாதிப்பு உங்களுக்கு எப்போ தெரியும்னு சொன்னால் அடுத்த ஒரு தேர்தல் சந்திப்பீங்களே, அந்த நேரத்தில் மக்கள் உங்கள் மீது வெறுப்படைந்து இவர்கள் தோல்வியை சந்தித்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இப்படி ஒரு பிளவான செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்களே, இவர்களுக்கு நாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன செய்வாங்க, அதற்குரிய பதிலை கொடுப்பாங்க. அதனால தான் இன்றைக்கு எதை செய்தாலும் கவனமாக செய்யணும். இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜகவுடைய அரசாங்கமே பாருங்களேன், ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு தேர்தலில் படிப்படியாக தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன காரணம்ன்றீங்க? இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லி இந்துக்களுக்கு பாதுகாப்பாக அவர்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் இந்துத்துவா என்ற பெயரிலே, இந்துக்களுக்கு நாம் அரணாக இருக்கின்றோம் என்ற பெயரிலே முஸ்லீம்களுக்கு ஏராளமான பாதிப்புகளை ஏற்படுத்துவது, இஸ்லாமியர்களை நசுக்குவது, இது போன்ற காட்சிகளை இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் விரும்பலை. விரும்பாத செயல் அவர்கள் செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒவ்வொரு தேர்தலையும் படிப்படியாக படிப்படியாக தோல்வியை சந்திச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அவர் திருந்தலை. இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் இவ்வளவு சரிவுகளை கண்டும் அவர்கள் திருந்தலை. அதனால வரக்கூடிய தேர்தலில் அவங்களுடைய நிலைமை என்னன்றது உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நேரத்தில் இது போன்ற சர்ச்சையான கண்டனங்கள், சர்ச்சையான பேச்சுக்களை எல்லாம் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய உங்களை இஸ்லாமியர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியமான இடத்தில் வைத்து உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு நீங்கள் எதிர்கட்சிகளாக உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, இந்த எதிர்கட்சிக்கான அந்தஸ்து கூட இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் உங்களுக்கு வாக்களித்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நீங்கள் எதிர்க்கட்சிகளாக உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. முஸ்லீம்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போடலைன்னு வைங்க, எதிர்கட்சியாக கூட நீங்கள் வர முடியாது. அப்போ நீங்கள் எதை சொல்வதாக இருந்தாலும் அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு கட்சியுடைய ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு தலைவராக இருக்கீங்கன்னு சொன்னால் எதை சொல்வதாக இருந்தாலும் அதில் என்ன சாராம்சம் இருக்குது, எதை நோக்கி அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த உலமா சபையுடைய ஷகாபுத்தீன் என்று சொல்லக்கூடிய அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயம் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். முஸ்லீம்கள் என்பது ஒருபோதும் இது போன்ற அனாச்சாரமான விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடாது. புத்தாண்டு என்பது இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரம் அல்ல, அது கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். அவர்கள் கொண்டாடட்டும், நீங்கள் அதை கொண்டாடுறோம்னு சொல்லி இது போன்ற இஸ்லாம் தடுத்த விபச்சார செயல்கள், போதை தரக்கூடிய பழக்கங்கள், இது போன்ற ஹராமான செயல்கள் பிறருக்கு இடையூறு. அதை யோசிங்க, பிறருக்கு இடையூறுங்க. இன்றைக்கு புத்தாடுன்ற பெயரில் இந்த 31ஆம் தேதி டிசம்பர் இரவு வாலிபர்களாக இருக்கக்கூடியவங்க, வயசானவங்க எல்லாருமே இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, என்ஜாய்மெண்ட் என்ற பெயரில் வாகனத்தை அதிவேகமாக ஓட்டி பலருக்கு சாகடிக்கக்கூடிய, விபத்தில் சிக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க. இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் ரேஸில் ஓட்டுற மாதிரி டர்ரு புருன்னு சொல்லி சவுண்டு கொடுத்து அவங்களுக்கு பல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இது போன்ற செயல்களை ஒருபோதும் இஸ்லாம் ஆதரிப்பது கிடையாது. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். இது போன்ற கண்டனங்களை தெரிவிக்கக்கூடிய கட்சி தலைவர்களெல்லாம் இது போன்ற செயல்களை செய்யாமல் எது சரி எது தவறு என்று சரியான முறையில் அறிந்து கொண்டு அதன்படி அவருடைய பேச்சுக்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.